வியூவர்ஸ் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த பிறந்திருக்கிற குரோதி வருடத்தில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோன்னா நம்புகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸ்ரீராம நவமி பற்றினது தான் இந்த வீடியோ. இந்த ramnavami அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேதங்களை பெருமான் நம்மளுக்கு தந்தது மட்டும் இல்லாமல் எது நல்வழி பாதை எது தீய வழிப்பாதை அப்படிங்கிறத மக்களுக்கு காண்பிப்பதற்காக ராமனாக அவதரித்து மனிதனாக பிறந்து வாழ்ந்தும் என்ன பண்ணியிருக்காருன்னா பெருமான் நம்மளுக்கு காட்டியிருக்காரு. இந்த ஒரு அற்புதமான நாளை கொண்டாடக்கூடிய ஒரு தருணம் தான் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு இனிய நாள். அதுதான் வந்து இந்த ramnavami நமக்கு பெரியவ என்ன பண்ணியிருக்கான்னா சொல்லியிருக்கா. இந்த ramnavami அன்னைக்கு பார்த்தோன்னா பஞ்சாங்கம் பார்த்து என்ன பண்ணுவான்னா, கடக லக்னம் பிறந்த பிறகு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருவாராதன பூஜைகள் பண்ணுறது, அதை ஆரம்பிக்கிறதுங்கிறது வழக்கமாக பெரியவா வச்சுருக்கான். விசேஷமாக என்ன பண்ணுவான்னா இளநீர், பால், அப்புறம் வந்து என்ன பண்ணுவான்னா தயிர், இதனால என்ன பண்ணுவான்னா பெருமானுக்கு வந்து திருமஞ்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னைக்கு விசேஷம். அப்புறம் எப்போதும் போல் பெருமானுக்கு சாத்துப்பொடி பின்ன பிற்பாடு, இது வெயில் காலம் அப்படிங்கிறனால சம்மர் ஆரம்பிச்சிருச்சுல, அதனால என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீர்மோர் வைக்கிறது, பானகம், இதெல்லாம் வந்து பண்டிகை தளிகள் என்ன பண்ணுவான்னா இன்னைக்கு எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக என்ன பண்ணிக்கிடுவான்னா சேர்த்துக்கிடுவா. இதோட சேர்த்து கொசுமல்லி, வெள்ளரிக்காய் போட்ட கொசுமல்லின்னு சொல்லக்கூடிய வடபருப்பு, இதுவும் சேர்த்து பெருமாளுக்கு என்ன பண்ணுவான்னா அம்சர் பண்ணுறது அப்படிங்கிறது வழக்கம். இது போக திருக்கண்ணமுது, தயிர் சாதம்னு அவ அவ விருப்பப்படி என்ன பண்ணுவான்னா பெருமாளுக்கு வந்து அமுது செய்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே என்ன பண்ணியிருக்கேன்னா வச்சுட்டு வரா. இங்கே இந்த ramnavamiக்கு நம்ம ஆத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தாயாருக்கு, அதாவது நம்ம இல்லத்தில் எழுந்தருளி இருக்கிற மயூரவல்லி தாயாருக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாற்று சேவை அப்படின்னு சொல்லி ஒரு அலங்காரம் பண்ணுவோம். அது என்னங்க மாற்று சேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயாரை பெருமாளாகவும் பெருமாளை தாயாராகவும் மாற்றி சாத்துப்படி அலங்காரம் பண்ணுறதுக்கு பேர் தான் மாற்று சேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இங்கே மயூரவல்லி தாயாரை வருஷத்தில் ஒரே ஒரு நாள், அதாவது ramnavami அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா விசேஷமாக பெருமாளை சாத்துப்படி பண்ணி ஏழை பண்ணுறதுங்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லா நெய்வேத்தியங்களையும் பெருமாளுக்கு அம்சர் பண்ணிட்டு, அதாவது தாயார் தான் இன்னைக்கு சாத்துப்படியில் பெருமாளாக இருக்கனால பெருமாளுக்கு அம்சர் பண்ணிட்டு வரவாளுக்கு பிரசாதம் கொடுத்து ஃபைனலாக எப்போதும் போல் ஆரத்தி சுற்றுறதுங்கிறது வழக்கம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
जय जय रामा समर विजय रामा, जय जय रामा समर విజయ రామ, భయహర నిజ భక్త పారీణ రామ. జయ జయ రామ సమర విజయ రామ, భయహర నిజ భక్త పారీణ రామ. జయ జయ రామ సమర విజయ రామ. జలధి బంధించిన సౌమిత్రి రామ, జలధి బంధించిన సౌమిత్రి రామ, సెలవిల్లు విరిచిన సీతారామ. జలధి బంధించిన సౌమిత్రి రామ, సెలవిల్లు విరిచిన సీతారామ. అల సుగ్రీవునేలిన అయోధ్య రామ, సుగ్రీవునేలిన అయోధ్య రామ, కలిగి యజ్ఞము కాచే కౌసల్య రామ. జయ జయ రామ సమర విజయ రామ, భయహర నిజ భక్త పారీణ రామ. జయ జయ రామ సమర విజయ రామ. హరి రావణాంతక ఆదిత్య కుల రామ, హరి రావణాంతక ఆదిత్య కుల రామ, గురుమౌనులను కాచే కోదండ రామ.
Rama Dasharatha Rama, Rama Dasharatha Rama, నిజ సత్య కామ నమో నమో కాకుత్స రామ. రామ దశరథ రామ, నిజ సత్య కామ నమో నమో కాకుత్స రామ. రామ Dasharatha.
இங்கே நம்ம ஆத்துல செலிப்ரேஷன் பண்ண Ramanavami வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறேன்னா நம்புகிறேன். நம்மளோட ஆற்றுல ஏழை பண்ணியிருக்க ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் மயூரவல்லி தாயாரோட பரிபூர்ண அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறேன்னா பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. Kindly like it, share it and subscribe it.